தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புவிசார் அரசியல் விமர்சகர் திரு கணேஷ்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
வணக்கம். ஆக்சுவலி நம்ம நேற்று இந்த தாக்குதல் நடத்தணுன்னே கூட நம்ம பேசியிருந்தோம். இது எப்படின்றது தெரியல. அப்போ இதை நம்ம வந்து ஒரு ஆக்சிடென்ட்டாக பார்க்குறதா இல்லை ஒரு இன்சிடென்ட்டாக பார்க்குறதான்ற சந்தேகம் இருந்தது. இப்போ இதை நம்ம அட்டாக்னு பார்க்குற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். It's literally leading up to terror angle. நேரடியாக என்ஐஏ இடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஊபா சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. எக்ஸ்ப்ளோசிவ்ஸை யூஸ் பண்ணதுக்கான ஆக்ட்ஸ் அதில் அதே எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்கிறது. மர்டர் சார்ஜஸ் போடப்பட்டிருக்கிறது. 5 டாக்டர்கள் லிங்க்ட் அப் டு ஜெய்ஷி முகமது வந்து பிடிக்கப்படுகிறார்கள். நேரடியாக வந்து பிரதமர் வந்து எச்சரிக்கிறார், உள்துறை அமைச்சர் எச்சரிக்கிறார், ராணுவ அமைச்சர் எச்சரிக்கிறார். நாளை வந்து சிசிஎஸ் மீட்டிங் கூட்டப்பட்டிருக்கிறது. சீரியஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ், குரோனாலஜி எதை லீடப் பண்ணி போகுது?
இது நம்ம நேற்றுக்கே பார்த்தோம் இல்லையா? அந்த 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 கிரைம் சீன் அந்த பார்க்கும் போதே இது கண்டிப்பா ஒரு ஜென்ரல் சிஎன்ஜி இருக்கிற ஒரு வெஹிக்கிள் வெடிச்ச மாதிரி தெரியல. அதோட இம்பாக்டே வந்து பயங்கரமா இருந்தது இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து 8 பேர் ஒரே டைம்ல அது வந்து ஒரே இடத்துல வந்து மரணிப்பது, பிளஸ் 20 பேர் இன்ஜூர் ஆகிறதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலா ஒரு சிஎன்ஜி வெடிச்சு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருந்தே நம்பிக்கை கிடையாது ஆக்சுவலா. ஸோ இது வந்து ஒரு ஒரு கண்டிப்பா இது வந்து ஒரு சதி வேலை தான், இது கண்டிப்பா ஒரு குண்டு வெடிப்பு அப்படின்ற மாதிரி ஆங்கிள் தான் அது ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ம் ம்
அந்த ஆங்கிள் தான் இந்தியன் கவர்மெண்ட்டும் அதே டைம்ல அதே மாதிரி தான் அவங்க வந்து அவங்களுடைய இது என்ன இன்வெஸ்டிகேஷனும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால எடுத்து நேற்றுக்கே என்ஐஏ வந்துட்டாங்க. நேற்றுக்கு ஈவினிங்கே வந்து பாத்தீங்கன்னா என்ஐஏ வந்துட்டாங்க.
நேற்று விசாரணையிலே அவங்க இருந்தாங்க, என்ஐஏ இருந்தாங்க, என்எஸ்ஜி இருந்தாங்க.
நேற்றுக்கு அவங்க வந்து அந்த இடத்த, ஆமா, அவங்க உடனே வந்துட்டாங்க.
ஐ மீன் லக்கிலி என்எஸ்ஜி பார்த்தோம்னா,
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹோம் மினிஸ்டர் வந்து போறாரு அப்படின்னா
லக்கிலி என்எஸ்ஜி பார்த்தோம் அப்படின்னா மும்பை அட்டாக்ஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க இந்த முறை. How political will change அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள்.
இல்ல, அது நீங்க அதோட கம்பேரே பண்ண முடியாது. நீங்க இது வந்து என்ன, அதாவது முன்னாடி வந்து அந்த 26/11 அட்டாக் போது 15 நாளா யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியும் சரி, இன்னொரு பக்கம் உளவுத்துறை ரெண்டுமே வந்து மாத்தி கொடுத்து யாருமே எடுக்காத டிசிஷன்.
ம்
இது நம்ம வந்து காலையில 3 டன், நீங்க வந்து 2900 கிலோ அப்படின்லாம் பாக்காதீங்க, அது டைரக்டா ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு வேல்யூ கொண்டு வாங்க. 3 டன்னு 3000 கிலோவா ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்க.
ம்
3000 கிலோ அமோனியம் நைட்ரேட் நீங்க சும்மா ஒரு 100 கிராம் 200 கிராம்லாம் கிடையாது, 3 டன். ஸோ அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். 3 டன் அமோனியம் நைட்ரேட்டு காலையில பிடிப்படுது, அதுக்கப்புறமா அசால்ட் ரைஃபிள்ஸ் பிடிப்படுது. ஸோ இது எல்லாமே ஒரு வந்து பாருங்க, காலையில இருந்து இதெல்லாம் பிடிக்கும் போது ஸோ இப்போ மிச்சம் இருந்த விஷயத்த வந்து இன்னைக்கே முடிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு என்ன சொல்ல டெஸ்பரேஷன் ஆங்கிள் தான் நம்ம இதை பார்க்கணும். ஏன்னா டெஸ்பரேஷன்ல ஸோ இதுக்கு மேலே இருந்தால் நம்ம மாட்டிப்போம், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் இந்த அட்டாக்கே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் விசாரணை கோணங்கள் இப்போதைக்கு காண்பிக்கின்றன. ஸோ அப்போ பார்க்கும்போது 26/11க்கும் 10/11க்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. இந்த வாட்டி கவர்மெண்ட் வந்து ப்ராக்டிவா முன்னாடி தடுத்து நிறுத்திருக்காங்க. நீங்க ஒரு காரு கிட்டத்தட்ட வந்து 8 பேர் 10 பேர் மரணம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கிறீங்க. இதே அந்த 3 டன் அளவு இருக்கிற அமோனியம் நைட்ரேட் வெளில வந்திருந்தது, அசால்ட் ரைஃபிள் வெளில வந்திருந்ததுன்னா ஸோ எவ்வளோ பேர் நீங்க வந்து அந்த ஸ்கேலை வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய பெரிய ஒரு டெரர் அட்டாக்ஸை வந்து நம்ம வந்து ஃபாயில் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியும் நம்ம இன்டெலிஜென்ஸ் அப்படிதான் நம்ம பார்க்கணும். இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே your like always telling about failures. அது வந்து இப்போ இதை வந்து ஃபெயிலியர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனா காலையில நடந்த விஷயத்த நீங்க வந்து இதோட சேர்த்து தான் பார்க்கணும்.
ம்
ஸோ பெரிய சபட் சொல்றத வந்து ஒரு நம்ம வந்து இந்த இது பாம்பேல நடந்ததை விட ஒரு பெரிய இம்பாக்டை தான் நம்ம தடுத்து நிறுத்திருக்கோம் அப்படிதான் நம்ம பார்க்கணும் ஆக்சுவலா. ஸோ அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு அதாவது நேற்று சாயங்காலம் இது நடந்தது அப்படின்றத பார்த்தா உங்களுக்கு அது ஃபெயிலியர்ஸ் புரியும்.
ம்
ஆனா அதை விட்டுட்டு இது வந்து இது வந்து மெத்தனமா இருந்தாங்களா, இதுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா, இந்த ஆங்கிள் எல்லாம் நம்ம பேசிட்டே இருந்தோம்னா அது காலையில இருந்து உட்காந்து அவ்வளோ பெருசா ஒரு ஒர்க் பண்ணாங்கல்ல.
ம்
ஸோ 3 டன் பிடிச்சது, அசால்ட் ரைஃபிள் பிடிச்சது, அப்புறமா வெப்பன் கிரேடு இது எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பிடிச்சது, இதெல்லாம் வந்து எந்த எந்த இதுல இருக்குது. ஸோ அப்ப இது வந்து அது பரவுச்சுன்னா இது வந்து ஒரு இடத்துல மாத்திரம் நம்ம வந்து ஐசோலேட் பண்ணி நம்ம நிறுத்திட்டோம். இன்னைக்கு திருப்பி கிடைச்சிருக்கு.
ம்
ஸோ திரும்பி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அதே சைட்ல இருந்து திருப்பி வந்து சில விஷயம்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து இன்னும் 2-3 நாள்ல உங்களுக்கு வந்து ஆக்சுவல் ஜேஎம் ஆங்கிள் தான் பாக்குறாங்க, இன்டெலிஜென்ஸ் ஜேஎம் ஆங்கிள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஃபாரன்சிக் டீம்ஸ் எல்லாம் இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு வந்து டெக்னாலஜிக்கல் ஃபாரன்சிக்ஸ், அப்புறமா எலக்ட்ரானிக் ஃபாரன்சிக்ஸ் எல்லாம் இவங்க யார்கிட்ட எல்லாம் பேசினாங்க, எங்க இருந்து வந்து இவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து யாரோட ஆபரேட்டிவ்ஸ் அவங்க இருக்காங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்ரீ Rajnath Singh அவர்கள் சொல்லியிருக்காரு, கொஞ்ச ஒரு நாளைக்கு இல்லை நாளைக்கு நாங்க வந்து ஃபுல் டீடைல்ஸ் நாங்க கொடுத்துருவோம் அப்படின்றத அவரே சொல்லிட்டாரு.
ம் And he used terror.
ஸோ அப்ப ஆக மொத்தத்துல நம்ம வந்து 2 நாளுக்குள்ள நம்ம ஆமா அப்படிதாங்க, இது டெரர் தானே, இது வேற என்ன.
He used the word terror.
ஸோ இதுக்கு மேல இதானா நீங்க
இல்ல, மித்தவங்களாம் பிளாஸ்ட் தான் சொல்றாங்க. கவர்மெண்ட் சைட்ல பிரதமர் தொடங்கி எல்லாருமே பிளாஸ்ட், எக்ஸ்ப்ளோஷன் இது போன்ற வார்த்தை. Every term matters, right?
Data வரட்டும், data வரட்டும் அப்படின்றது வந்து
Attack, terror attack அப்படின்னா வேற வார்த்தை, எக்ஸ்ப்ளோஷன், பிளாஸ்ட் அப்படின்னா வேற. ஸோ அப்படி இருக்க Rajnath Singh அவர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர், சிசிஎஸ்ல இருக்காரு, அவர் வந்து டெரர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா முக்கியத்துவம் தானே.
இல்ல, டேட்டா நான் கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓகேவா? இங்க இது வந்து நார்மலா ஒரு கார் கேஸ் பிளாஸ்ட் ஜென்ரலா சொல்ற மாதிரி இது சிஎன்ஜி வெஹிக்கிள் வெடிச்சதுன்னா இவ்வளவு பெரிய இம்பாக்ட் இருக்காது.
இல்ல, i20 கார்ல சிஎன்ஜி கிடையாது, it's fuel run vehicle.
முதல் பாயிண்ட்.
அது நேத்தே கிளியர் ஆயிடுச்சு.
இல்ல முதல்ல நீங்க வந்து நம்ம பெனிஃபிட் ஆஃப் டவுட் வந்து ஆப்போசிட் சைடுக்கே கொடுப்போம். ஸோ பக்கத்துல இருந்த கார்ல சிஎன்ஜி இருந்தது ஏதாவது சொல்லுவாங்கல்ல, வாய்க்கு வந்ததை சொல்றது சொல்லிட்டு போட்டோம். ஸோ பக்கத்துல இருந்த காரு சிஎன்ஜி இருந்தது, இது வெடிச்சதுனால அது வெடிச்சதுன்னு சொன்னீங்க. அந்த ஆங்கிள் போனீங்கன்னா கூட ஒரு காரோ ரெண்டு காரோ வெடிச்சதுன்னா கூட இவ்வளோ பெரிய இம்பாக்ட் இருக்காது, இவ்வளோ பேர் இருக்கு. அதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும் இல்லையா? உங்களுக்கு வந்து at least you get some time to escape. இதுல வந்து மொமெண்டன ஒரு மொமெண்ட்ரியா ஒரு இவ்வளோ பெரிய பிளாஸ்ட் நடக்குது அப்படின்னா obviously you cannot rule out. அதுவும் இல்லாம நீங்க வந்து இதை வந்து டெட்டனேட்டர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா சிஎன்ஜில டெட்டனேட்டர்லாம் வராது. ஓகேவா? அப்போ வந்து அது கண்டிப்பா ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் தான். எக்ஸ்ப்ளோசிவ்னு வரும்போது நீங்க டெரர் ஆங்கிள் தான் நீங்க பார்க்கணுமே தவிர வேற எந்த ஆங்கிள் பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. ஓகேவா? ஸோ கவர்மெண்டோடைய டேட்டாக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம், கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுதோ நம்ம பார்ப்போம். ஆனா நம்ம வந்து அந்த ஆங்கிள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு தான் என்னுடைய பார்வையை நான் வைக்கிறேன்.
ஓகே, இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து any act of terror will be called as an act of war அப்படின்னு நம்ம வந்து நம்மளோட டிஃபென்ஸ் டாக்டரினா மாத்திட்டோம். After Operation Sindoor and the probation and the ceasefire pause என்ன டேர்ம்ல வேணாலும் போட்டாலும் மே 10 நம்மளுடைய பாலிசி மாறிடுச்சு. Any act of terror will be termed as an act of war. அப்படி இருக்க இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்பேற்பட்டதா இதை புரிஞ்சுக்கிறது? இது எப்பேற்பட்ட மேக்னிடியூட்? இது வந்து நம்ம ஒரு ஒரு நம்மளோட எஸ்கலேஷன் பாயிண்ட்டுக்கு நம்மளை தள்ளக்கூடிய இடத்துல இது இருக்கா?
இல்ல, எஸ்கலேஷன் பாயிண்ட்ல தான் இருக்கு. இதுல ஒன்னே ஒண்ணு மாத்திரம் தான், இது வந்து கயிறு எங்க இருந்து வருது அப்படின்றது மாத்திரம் தான். இது எல்லா டெரர் ஆர்கனைசேஷனுக்கும் ஒரு 2-3 இடத்துல இருந்தா கயிறு வரும். அது ஒரு பக்கத்து நம்மளோட பக்கத்து நாட்டுல இருந்தா வரும்.
ம்
ஸோ அது வந்து உலகத்துல இருக்க எந்த டெரர் ஆர்கனைசேஷன் எடுத்தாலும் இந்த பொம்மலாட்டம் கயிறு, பொம்மலாட்டுல பொம்மையை நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பொம்மைக்கு பேக்ரவுண்ட்ல இருக்கிற ஒரு கயிறு பிடிச்சிட்டு இருக்க ஒரு ஆளை தான் நீங்க பார்க்கணும். ஸோ இப்போ அந்த கயிறு எங்க போகுதுன்ற விசாரணை தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
So until link is established, இந்த ஜேஇஎம் அப்படின்னு சொல்ற அந்த அந்த டெரர் ஆங்கிள் இல்லை ஜேஇஎம்மோ இல்லை வேற ஏதாவது ஒரு டெரர் ஆர்கனைசேஷனோ அவங்களுடைய ஹேண்ட் வந்து இங்க கனெக்ட் ஆச்சுன்னா then the angle of terror will be established. So அது வந்து கான்கிரீட்டா எஸ்டாப்ளிஷ் பண்ண பிறகு தென் நீங்க சொல்ற அந்த ஆபரேஷன் சிந்தூர் போது மாறின அந்த doctrine it will come to effect. So நம்ம போன வாரம் கூட நம்ம பேசணும் இல்லையா?
ம்
ஸோ நான் அப்பதான் சொன்னேன், கண்டிப்பா பாகிஸ்தான் நட்டு மீறுவாங்க. பாகிஸ்தானுடைய கைவந்த கலை வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தான். இதுல ஒன்னே ஒண்ணு என்ன ஆங்கிள் அவங்க பாகிஸ்தான் நம்ம மேல வைப்பாங்கன்னா இது ஹோம் குரோத் டெரர்ன்ற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அதுக்குதான் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து it is trying to like wait and அதாவது எல்லா கான்கிரீட்டா எவிடன்ஸ் வந்த பிறகு இன்டர்நேஷனல் ஸ்டேஜ்ல கண்டிப்பா கொண்டு போய் நிறுத்துவாங்க.
இது வந்து இங்க இருக்கிறவங்க அப்படின்னு சொல்ற ஒரு ஆங்கிள் கொண்டு வருவாங்க. இது வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. இண்டாக்ட்ரினேட் பண்றதுக்கோ இல்ல மூளை சலவை செய்து ஒருத்தனை மாத்துறதோ அதுவும் தீவிரவாதம், அதுவும் பயங்கரவாதத்துலதான் வரும். அதுவும் எல்லை தாண்டிய ஒரு பயங்கரவாதத்தோடைய ஒரு பிரிவாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுல வந்து சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி பாகிஸ்தானுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, இல்ல வேற எந்த நாட்டுக்குமே சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்ப இந்த கனெக்ஷன், அதாவது நான் சொல்ல வர்றது வந்து இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த இவங்களுடைய மூளை செய்யப்பட்டது, இவங்க வந்து யாரோடெல்லாம் போன்ல பேசுனாங்க, இங்க வந்து இந்த பிடிப்பட்ட வெப்பனுக்கும் பிடிப்பட்ட வெடிப்பொருட்களுக்கும் வெடிமருந்துக்கும் என்ன எப்படி இவங்களால சோர்ஸ் பண்ண முடியுது, எங்கிருந்து வந்தது?
ம் ம்
ஸோ இந்த ஆங்கிள் எல்லாம் கவர்மெண்ட் வந்து விசாரணை பண்ணி இது எல்லாத்துக்கும் அந்த எல்லா கைதியும் ஒன்னா கட்டிங்கன்னா ஒரு இடத்துல போய் முடியும் இல்லையா? ஸோ அது முடியறதுன்றது பக்கத்து நாடா அப்படின்றத தாக்குற வரைக்கும் வெயிட் பண்ணும், அவ்வளவுதான். ஸோ அதை வெயிட் பண்ணிட்ட பிறகு நீங்க நம்ம முன்னாடியே சொன்னதுதான். So terror will be not tolerated in this country anymore and then we are in Operation Sindoor தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதை பிரதமர்ல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்ல இருந்து இவரு ராணுவ அமைச்சர்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு செயலர் இவரு அஜித்குமார் தோவல் அவர்களும் சொல்லியாச்சு. ஸோ எல்லாமே ரெடியாக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இது வந்து போன வாரமும் இதே மாதிரி ஒரு இந்த மாதிரி டெரர் அட்டாக் ஃபாயில் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன் வாரம் நீங்க வந்து இந்த கேலண்டர் செப்டம்பர் அக்டோபர் கேலண்டர் எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட உளவுத்துறை எவ்வளவோ பயங்கரவாத செயல்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறது.
ம்
ஓகேவா? ஸோ இன்னைக்கு நேற்று காலையில கூட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத சதி செயலை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அதையும் மீறி இது நடந்திருக்கு. அது வந்து நீங்க எவ்வளவுதான் பண்ணீங்கனாலும் கடைசியில ஒரே ஒரு இடத்துல ஃபெயில் ஆனீங்கன்னா அதை பத்தி மாத்திரம் தான் எல்லாருமே பேசுவாங்க. அதை தான் நம்ம ஜனங்களும் ஜென்ரலா பொதுமக்கள் அப்படின்றவங்களுக்கு எல்லா பார்வையும் இருக்கிறதுக்கு அது நியாயமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அது காலையில தடுத்து நிறுத்தினது சாயங்காலம் ஏன் பண்ண முடியல அப்படின்னு அப்படிதான் ஆகும். தீவிரவாத அட்டாக் அப்படின்றது ஏதாவது ஒரு இடத்துல 100 தடுத்து நிறுத்தினாலும் ஒண்ணு மிஸ் ஆகும். அந்த மிஸ் தான் நேற்று ஈவினிங் நடந்தது. ஸோ இப்போ இந்த ஆங்கிள் எப்படி நம்ம பார்ப்போம்னா, so if all the strings are connected to one point, that one point is in Rawalpindi, then Operation Sindoor will continue. அந்த சீஸ் ஃபயர் இதெல்லாம் வந்து ஏற கட்டிட்டு நம்ம வந்து நோட்டா மார்னிங் கொடுத்துருக்கோம். Note Operation Trishul is underway, Operation Sindoor is also underway. So இது வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்யக்கூடிய நாடுகள் என்ன பண்றாங்க அவங்க கிட்ட எல்லாத்தையும் காமிச்சிட்டு, ஸோ இதுக்கு மேலேயும் நீங்க பாகிஸ்தான் கூட இருக்க போறீங்கன்ற கேள்வி கேட்டு அதுக்கப்புறமா திருப்பி வந்து are we going to do a surgical strike on eastern side or western side or இது வந்து எங்க வந்து கனெக்ட் ஆகுதோ, so we have to take another course of action அப்படின்ற மாதிரி தான் இந்தியன் கவர்மெண்ட் யோசிப்பாங்க.
இதுல ஈஸ்டர்ன் சைடுன்னு சொல்றீங்களே, நீங்க பங்களாதேஷை சொல்றீங்களா? எப்படி லிங்க் அப் பண்றீங்க?
பங்களாதேஷ் தான் சொல்றேன். ஏன்னா இங்க பங்களாதேஷ் வந்து பங்களாதேஷ், அதாவது surprise element will come from Bangladesh. பாகிஸ்தானுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர், பாகிஸ்தானுடைய ஃப்ராடு மார்ஷல், ஃபீல்டு மார்ஷல் சொல்லப்படுகின்ற ஒரு ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீர் சொன்னதை ஏதாவது வார்த்தையை தான் சொல்லியிருக்காரு. You will get a surprise from eastern side அப்படின்னா ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கிறது பங்களாதேஷ், ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் வச்சுக்கணும். 1971 முன்னாடி பாகிஸ்தான் மேப் எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஒரு மேப்பை இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து ட்ரை பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. So in fact more problem is waiting for us on both the sides. முன்னாடி எப்படி வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்ததோ வேற அளவுல மாத்திரம் தான் அது பங்களாதேஷா இருக்கு. நீங்க பாகிஸ்தானோடைய ஆர்மியோடைய அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ்ல போய் பாருங்க, பங்களாதேஷோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ட்விட்டர் அக்கௌண்ட் போய் பாருங்க, ரெண்டு பேருமே அப்படியே கொஞ்சம் கொலவரதையும் அந்த இது பாக்குறதெல்லாம் தெரியுது. So ISI under the benevolence of the western countries have taken back Bangladesh again அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ லைக் 1970லயாவது we had Mukti Bahini, now we don't have Mukti Bahini anymore. So it is like India is facing two sides. One is East Pakistan, another one like West Pakistan. East Pakistan, I mean, is Bangladesh. அவ்வளோதான். ஸோ இதில் there is no change. Bangladesh it has gone to அதாவது பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இது வந்து பங்களாதேஷ்க்கு நல்லது இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, இதில் பார்த்தோன்னா பாகிஸ்தான் வந்து இந்த இஷ்யூஸில் பார்க்கும்போது ரொம்ப ப்ரீமெச்சூராக ரொம்ப பதட்டத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்க வந்து லாகூர் சியால்கோட் ரீஜனில் அதிக அளவிலான படைகளை குவித்து வருவதாக நமக்கு ஓசன் தகவல்கள் தெரிவிக்கின்றன. லாகூர் சியால்கோட் அப்படின்றது பஞ்சாபுடைய கரெக்டாக அட்ஜசன்ட் பார்ட், அமிர்த்சருக்கு ரொம்ப பக்கம், ரொம்ப 10 kilometers from the border. அப்படி இருக்க அவங்க வந்து இங்கே டேங்க்ஸ் எல்லாம் அனுப்புறது அப்படின்றது எப்படி பார்க்கறது? அதே போல் அவங்களோட அனைத்து ஏர்பேஸையும் அலர்ட் செய்திருப்பதாகவும் ரெட் அலர்ட்ல வைத்திருப்பதாகவும் பார்டரிங் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அனைத்தையும் வந்து உஷார் நிலையில் இருக்குமாறும் அவங்க ரேஞ்சர்ஸுக்கு உத்தரவிட்டிருப்பதாக தகவல்.
அது எதிர்பார்த்தது தான். ஆக்சுவலா தப்பு பண்றவன் இதெல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணுவான். இதுல வந்து ப்ராப்ளம் வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு தப்பை பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு நான் இல்லை அப்படின்ற டைலாக் எப்பவுமே சொல்லும். இது 26/11 போதும் சொல்லுச்சு, ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி பஹல்காம்லயும் சொல்லுச்சு, புல்வாமாவிலையும் சொல்லுச்சு, எல்லா டைம்லயும் சொல்லுச்சு. பாகிஸ்தான்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல நம்ம பண்ணும்போது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல 17 மரம் ஊந்துருச்சுன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான் சொன்னாங்களே தவிர வேற எதுவுமே பெருசா சொல்லலை. ஆனா அதுக்கப்புறமா நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சொல்லும், ஒண்ணு பேசும், இன்னொன்னு செயல்படும். ஆனா இந்தியா வந்து எல்லா விதமான இந்த மாதிரி அச்சுறுத்தல் பிளஸ் இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்றது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அது பின்னாடி தான் நம்ம வந்து காய்களை நம்ம நகர்த்திட்டு இருக்கோம்.
ம்
அதனால ஆபரேஷன் நம்ம வந்து ஆபரேஷன் த்ரிஷூல் போது நம்ம நோட்டாம் வார்னிங் கொடுத்தோம், அவங்களும் நோட்டாம் வார்னிங் கொடுத்தாங்க.
ம்
ரெண்டுமே ஒரு இடத்துல கிளாஷ் ஆச்சு அரேபியன் சீல. ஸோ அந்த கராச்சி காரிடார் சைட்ல வந்து ரெண்டுமே ஒரு இதுவாச்சு, கிளாஷ் ஆகிற மாதிரி இருந்தது.
ம்
அதுக்கப்புறமா நம்மளுக்கு தெரியும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்கன்றதுனால தான் நோட்டாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இந்த மாச இறுதி வரை நோட்டாம் வார்னிங் இருக்கு. ஸோ இதெல்லாம் மீறி, ஆனா we are very sure like we are facing an enemy with no military or only terror attacks அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுல வந்து பாகிஸ்தானோட ஆர்மி செய்ய முடியாத வேலையை பாகிஸ்தானோடைய பெஸ்ட் வெப்பன், ஆனா அதுதான் ஒஸ்ட் வெப்பன், அதுதான் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரே வெப்பன் வச்சுக்கோங்களேன். அது எல்லை தாண்டிய பயங்கரவாதம். ஸோ பயங்கரவாதிகளை முடிச்சு விட்டு இந்த மாதிரி வேலை. So this is what happens when your country has nothing to do. அதாவது உங்க இப்போ பாகிஸ்தானுக்கு ஏதாவது இருக்கா? பாகிஸ்தானுக்கு ஏதாவது வேலை இருக்கா? எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். Pakistan war is and will be a failed state forever. So அது வந்து என்ன, Pakistan is a country where it doesn't have any purpose to solve. Pakistan வந்து எதுக்காக கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா, இந்தியா, பிரிட்டிஷ் இந்தியால இருந்த முஸ்லிம்ஸ் எல்லாம் தனியா போய் உட்காரணும்னு சொல்லிட்டு. இந்தியா வந்து இப்போ இந்தியா எடுத்துட்டீங்கன்னா, இந்தியா வந்து உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய இஸ்லாமிய ஜனத்தொகை கொண்ட நாடு. ஸோ இங்க இருக்கிற பீப்புள் வந்து they can do whatever they want, Islamic people. So அப்படிப்பட்ட நம்ம ஜனாதிபதியாகவும் இருந்திருக்காங்க, நம்ம பிரதமர் வந்து இப்போ அந்த லெவல்ல நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு இது வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி இந்த கேம் ஆடுறதெல்லாம் விட்டுட்டு, ஸோ இப்போ நம்ம ஜென்ரலா so we can have whatever they want அப்படின்ற மாதிரி தான் ஒரு கண்டிஷன் இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்க முஸ்லிம்ஸால பண்ண முடியாததை கூட இந்தியால இருக்க முஸ்லிம்ஸால பண்ண முடியும் அப்படின்னா, பாகிஸ்தான் ஒரு நாடு இருப்பதற்கான அந்த தேவையே இல்லை. ஸோ பாகிஸ்தான் வந்து எதுக்காக கிரியேட் பண்ணாங்க? இஸ்லாமிய மக்களுக்காக. அப்ப பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களாலே எதுவும் பண்ண முடியல, அங்க அவங்களுக்கு ஒரு பர்பஸுமே கிடையாது. இங்க இருந்து எல்லாமே பண்ண முடியுது. ஸோ இங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே கொண்டு போய் நம்ம வந்து இன்ஃபேக்ட் நம்மளுடைய மேஜர் என்ன சொல்றது டிஃபென்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் சார் பண்ணதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால எல்லா விதத்தையும் பண்ணி காமிச்சிருக்காங்க. அப்ப பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு இஸ்லாமியர்களுக்காக கிரியேட் பண்ண ஒரு நாடு அப்படின்னு சொல்றத பர்பஸே இழந்துருச்சு. அந்த பர்பஸ் சால்வ் ஆகுது. ஸோ அப்ப இந்தியா வந்து ஸோ இதுக்கு மேல வந்து பாகிஸ்தானை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இந்தியாவுடைய கவர்மெண்ட்டும் பாகிஸ்தானை கிரியேட் பண்ண பிரிட்டிஷ், ஸோ அது பின்னாடி இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகள்லாம் முடிவு பண்ணணும். ஸோ இதுக்கு மேல வந்து இந்த நாடு வந்து it has lost is என்ன சொல்றது பர்பஸ் டு எக்ஸிஸ்ட். அவ்வளோ அப்படிதான் நான் பாக்குறேன்.
இதுல பார்த்தோம்னா இப்போ இன்னைக்கு இஸ்லாமாபாத்ல ஹைகோர்ட் ப்ரிமிசஸுக்குள்ள ஒரு சூசைட் அட்டாக், தாக்கால அந்த பக்கம் நிறைய பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு, அதே போல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இதுல பெக்யூலரா பார்க்கணும், ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்ல நடந்த அட்டாக்குக்கும் ஆப்கானிஸ்தான் பார்டர்ல நடந்த அட்டாக்குக்கும் இந்தியா தான் காரணம் என பாகிஸ்தான் பிரதமரை குற்றம் சாட்டியிருக்கிறார். இது ஒரு ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷனா சொல்றாங்களோ?
ஆமா, அதுதான் எது அவங்க இதை வந்து பிளான் பண்ணாம இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க அதான் சொன்னாங்க, அவங்களுடைய பெஸ்ட் பெஸ்ட் அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய குல, அதாவது என்ன சொல்றது, பெரிய தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்ன வரும்? ஸோ அது பயங்கரவாதம் தான் அவங்களோட ஒரே தொழிலா இருக்கு. ஸோ இப்போ 10 நம்மள பண்ணாங்கன்னா ஒண்ணு வேணுட்டு அவனே அவன் காலிலேயே அவனே சுட்டுக்கிட்டு பாரு என்ன சுட்டான் பாருன்னு சொல்லி குதிப்பாங்க. இது வந்து எதிர்பார்க்கிற ஒண்ணுதான். ஸோ பாகிஸ்தான்ல நடக்கிற எல்லா விஷயமும் இந்தியா செய்யுது அப்படின்ற மாதிரிலாம் ஸ்கூல்ல எல்லாம் பூந்து சுட்டதெல்லாம் பாகிஸ்தான்ல பயங்கரவாத செயல் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க எல்லாம் சுட்டுட்டாங்க பாகிஸ்தான்ல.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து அந்த சமயத்துல இந்தியா பண்ணிச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இல்ல இல்ல அது வந்து பாகிஸ்தான் உள்ளேயே அது வந்து இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், அதுக்கப்புறமா அதை மூடி மறைச்சாங்க. So Pakistan has no legitimate, என்ன சொல்றது, ஏதாவது ஒரு கருத்து சொல்றதுக்கும் அதுக்கு ஒரு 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 ஏதாவது ஒரு இது இருக்கணும், முகாந்திரம் இருக்கணும். பாகிஸ்தானுக்கு பேசுறதுக்கோ இந்த மாதிரி பயங்கரவாதத்தை பத்தி பேசுறதுக்கு பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. டெரர் கேம்ப்ஸ் அடித்த பிறகு அந்த டெரரிஸ்டோடைய ஃபினரலுக்கு மிலிட்ரி ஆபீசர்ஸ் போய் ப்ரிசைட் பண்ணி அந்த ஃபினரல் பண்றாங்கன்னா அப்ப அந்த நாட்டை நம்ம என்ன ஏற்றுவோம்? ஒரு பயங்கரவாதின்னு சொல்லியாச்சு, பயங்கரவாத கேம்ப் மேல அடிச்சாங்கன்னா அந்த சமயத்திலேயாவது உலகம் பார்த்துட்டு இருக்கு, அப்போவாவது கொஞ்சமாவது சைலண்டா இருக்கும். அதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த இடத்துலயும் ஒரு ஆர்மி ஆபீசர்ஸ் யூனிஃபார்ம்ல போறாங்க
ம்
அப்படின்னா அந்த நாட்டுக்கு வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அந்த நாட்டுல அவங்களே பண்ணிட்டு அடுத்து, அதாவது இப்ப மேற்கத்திய நாடுகளுக்கு காட்டணும் பாரு இந்தியா வந்து இந்த மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்ட்டு. அது டைமிங் பாரு, நேற்று இங்க பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க அங்க பண்ணிட்டு அது பாரு இந்த மாதிரி நான் எங்க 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 ஊர்லயே பாம்பு அடிச்சிருக்கு.
ம்
அது அதுலயே வந்து பார்த்தாலே தெரியுது.
we are two விக்டிம்ஸ், நாங்களும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடு, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிதி கொடுங்க, விமானங்கள் கொடுங்க.
அது கொடுக்கறதுக்கு அவங்க அதுக்கு ஒரு காரணம் தான் தேடிட்டு இருக்காங்க மேற்கத்திய நாடுகள். இன்னைக்கும் அவங்க தோல் மேல கை போட்டு தான் உட்காந்துருக்காங்க.
ம்
பாகிஸ்தானுக்கு 19% தானே வரி, இந்தியாவுக்கு தானே 50% வரி.
ம் ம்
மாடி வீட்டு கல்பனாவா உனக்கு அது வரி போடுறது கூட உரிமை இல்லைன்னு Supreme Court of United States சொன்னாலுமே நேத்திக்கும் கூட பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து வரியை குறைக்கிறேன், வரியை போட முடியாது உன்னால கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இப்பவும் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு மீடியா வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு அவரு. ஸோ பாகிஸ்தான்ல அசிம் முனீருக்கு ஒரு 2 மாசத்துல 2 இது கொடுக்குறாரு, அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்
அவ்வளவு வெற்றியா இருக்காரு போல. அவங்க நாட்டோட எக்கானமி அவ்வளவு மோசமா இருக்கு. இதுல இந்த மாதிரி இருக்கும்போது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு மார்ஷலுக்கு 2 மாசத்துல 2 தடவை இது அப்பாயின்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு பிரசிடென்ட் ஆபீஸ் வந்து அவ்வளவு வெட்டியா இருக்கா? இல்ல அடுத்த விமானம் கொடுக்கறதுக்கோ இல்ல வேற ஏதாவது ஆயுத தளவாடம் 80 சார்ட்டிஸ் பறந்துருக்கிறாங்க இது வரைக்கும்.
ராயல் ஏர்ஃபோர்ஸ் டர்க்கியும் யூஎஸ் ஏர்ஃபோர்ஸும் பாகிஸ்தான்ல அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா நடந்த அந்த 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 11 ஏர்பேஸ் அட்டாக்கு அப்புறமா அது மொத்தமா காலி பண்ண பிறகு அவ்வளோ ரீசெல் பண்ணியிருக்காங்க, ரெப்ளினிஷ் பண்ணியிருக்காங்க எல்லா ஆர்மமெண்ட்ஸும். ஸோ எதுக்காக பண்றாங்க இவங்க? ஸோ இப்ப தீவிரவாதத்துக்கு எதிராக ஒரு செயல்படும் நாடு அப்படின்னு அமெரிக்கா சொன்னீங்கல்ல, அதுல 4 நாடு காலி பண்ணீங்களா இல்லையா? 4-5 நாடு முழுக்க காலி பண்ணீங்க. ஆப்கானிஸ்தான்ல 20 வருஷம் இருந்தீங்க. பாகிஸ்தான்ல இருந்து ஒசாமா பின் லாடனை தொட்டு கொன்னுட்டேன்னு சொல்லி மார் தட்டிக்கிட்டீங்க. பாகிஸ்தானுக்கு மேல எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. இன்னைக்கும் நீங்க பாகிஸ்தான் சைட்ல தான் இருக்கீங்க. நீங்க 4 நாடு சின்ன பண்ண காரணமான ஒசாமா பின் லாடன் பாகிஸ்தான்ல 5 ஸ்டார் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நாட்டுல அந்த நாட்டு மேல உங்களால ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல. இன்னி வரைக்கும் நீங்க மோஸ்ட் அதாவது ஃபேவரபிளா தான் நடந்துகிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு இன்னும் பாகிஸ்தான், நான் திரும்பி சொல்றேன், பாகிஸ்தான் மேற்கத்திய நாடுகளோட செல்ல பிள்ளை. அவங்க ஏதாவது ஒரு காரணம் தேடுவாங்க. அதுக்குதான் பாகிஸ்தான் வந்து அவசர அவசரமா ஒரு காரை கவுத்தி போட்டு கொளுத்திட்டு பாம்பு அடிச்சிச்சுன்னு காமிப்பான். ஸோ அதையும் அமெரிக்கா நம்பும், அதையும் மேற்கத்திய நாடுகள் நம்பும், யூகே நம்பும். வேற வழியே கிடையாது அவங்க. ஏன்னா அது அவங்களுடைய கிரியேஷன், அவங்க தான் மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இதுல வந்து நம்ம ஏகப்பட்ட நோட்டாம்ஸ் போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கிறேன் இங்க. அப்படி இருக்க இந்த நோட்டாம்ஸ் உடைய முக்கியத்துவம் இது எப்படி நம்ம புரிஞ்சது? ஏதாவது இன்டெல் இருந்திருக்குமா, நாங்க நோட்டாம்ஸ் போட்டிருக்கோம், we are ready, நீ ஏதாவது பண்ணனா நாங்க உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்காக இந்த நோட்டாம்ஸ் போட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்றோமோ அப்படி நம்ம பார்க்கலாமா?
நீங்க 1970 1970 71ல ஒரு விமான கடத்தல் இன்சிடென்ட் நடந்தது, ஓகேவா?
ம்
அந்த விமான கடத்தலுக்கு அப்புறமா பாகிஸ்தான் வந்து கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் இரண்டு பக்கமா பிரிஞ்சு இருந்த போது பங்களாதேஷ்னு கண்ட்ரி இல்லை அப்ப.
ம்
ஏன்னா 1971க்கு அப்புறமா தான் அவங்களுக்கு பங்களாதேஷ் வருது. 1971 டிசம்பர் 15 தான் வருது. பட் மார்ச் மாசமும் பிப்ரவரி மாசமும் நான் நினைக்கிறேன், டேட். ஸோ அப்போத்துல இருந்து நம்ம வந்து பாகிஸ்தானுடைய விமானங்கள் இந்திய வான்பரப்பு மீது பறப்பதற்கு தடை விதித்திருந்தோம். அது காரணம் ஒரு விமான கடத்தல் இன்சிடென்ட். அதை பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இந்தியாவே வந்து ஒரு ஃபால்ஸ் ஃபிளாகா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பெருசா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த சமயத்துல நம்ம அதை பண்ணாம விட்டுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து சில டிஸ்அட்வான்டேஜஸ் நடந்திருக்கும். ஆனா இந்த சமயத்துல நம்மளால டைரக்டா அவங்களோட விமானமோ இல்ல பாகிஸ்தான் சார்ந்த விமானமோ பாகிஸ்தானுக்கு ஆதரவான விமானமோ இந்த பகுதியில வந்து ஃபுல்லா ஃப்ரீயா சுத்தி வர்றதுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க கூடாது அப்படின்னா, ஸோ இன்டெரக்டா டெக்னிக்கலா நம்ம யூஸ் பண்ண வேர்டு வந்து நோட்டாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீ பண்ணும் போது அதே தப்பை நான் பண்ணக்கூடாது. நீ வந்து ஒரு தப்பை வந்து தப்புக்காக பண்ற ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக தவறான ஒரு விஷயத்துக்காக நீ பயன்படுத்தும் போது என்னுடைய நாட்டோட பாதுகாப்புக்காக நான் நோட்டாம் போடுறது எந்த தப்புமே இல்லை. ஸோ அப்போ நோட்டாம் வாங்கி கொடுக்கும் போது நீங்க வந்து எந்த விமானத்தை வேணா நீங்க கண்டுபிடி எடுத்துட்டு வர முடியாது. நீங்க நோட்டாமோடைய அந்த அந்த இது இருக்கு இல்லையா, ஆல்டிடியூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, எந்த ஆல்டிடியூடுக்கு நோட்டாம் கொடுக்குறாங்கன்ட்டு அது சத்தியமா குழம்பும் படிக்கிறவன்.
நீங்க அந்த நோட்டாமோட கண்டினியூஷன் மேப்பை பார்த்துட்டு அதுல என்னென்ன ஆல்டிடியூட்ல கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
அது எவ்வளவு பெரிய ஏஸ் பைலட்டா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு பெரிய என்ன சொல்றது, எவ்வளவு சாட்டிஸ் பறந்திருந்தாலும் அந்த குழப்பம் வரும். அவனால எங்க இருக்கானே தெரியாது. ஸோ அதனால சும்மா வந்துட்டு ஒரு வேலையை பண்ணிட்டு போக முடியாது. அந்த மாதிரி பண்றதுக்கு எல்லா நாடுகளும் யோசிக்கும். நான் சொல்றது, நான் திருப்பி நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன், எல்லா நாடுகளும் யோசிக்கும். அதுக்கு மேல நான் எதுவும் சொல்றேன். அதனால பாகிஸ்தானோட பைலட்ஸோட பவுஷம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பெர்ஷியன் கல்ஃப், ஸோ அரேபியன் பெனின்சுலா போய் கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல இருந்து ஒரு விமான பைலட் வந்திருக்கிறாரு, அவர் வேலை கொடுப்பியான்னு போயிட்டு அரேபியன் பெனின்சுலால போய் எந்த கண்ட்ரியில வேணா கேளுங்க, கொடுத்தாங்கன்னா அப்புறம் பேசிக்கலாம்.
இன்ட்ரெஸ்டிங். ரொம்ப டெவலப்மெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. பாகிஸ்தான் சைடில் பார்க்குறோம், அவங்களும் வந்து ஒரு பரபரப்பில் தான் இருக்கிறார்கள். எல்லையோரம் முழுவதும் ஒரு உச்சகட்ட உஷார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ரொம்ப நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயிலாக பல முக்கியமான விஷயங்களை சொன்னதற்காக மிக்க நன்றி திரு கணேஷ்குமார்.
நன்றி அருண்.
நன்றி.